ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மொச்சக்கொட்டை வஞ்சர கருவாட்டு குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வஞ்சிரம் கருவாடு ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் மொச்சக்கொட்டையை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ மொச்சக்கொட்டையை நம்ம ஒரு குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், மொச்சக்கொட்டையை குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு 5 விசில் வச்சு எடுத்துப்போம் வேக வச்சு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி தட்டி வச்சுக்க போகிறேன். ஒரு சின்ன தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடியும் நமக்கு தேவையான சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்க வெங்காயம் தக்காளியை நான் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கடுகு வெந்தயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இடித்து வச்ச இஞ்சியை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் இஞ்சிலும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்க, அரைச்ச வெங்காயம் தக்காளியை போட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சதை போட்டு நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ இதை நல்லா வதக்கிப்போம். பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் உப்பு மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு, தனியாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுப்போம். இதை மொச்சக்கொட்டையும் நல்லா 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். கலந்து விட்டாச்சு மசாலாவோட. இப்போ நல்லா மசாலா ஸ்மெல் போய் நல்லா கலந்துடுச்சு. இப்போ நம்ம முருங்காயும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் உருளைக்கிழங்க ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காவையும் உருளைக்கிழங்கையும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கழித்து மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் லைட்டாக வெந்துக்கிட்டே வர டைமில் நம்ம இப்போ மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மொச்சக்கொட்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ கருவாடை கொஞ்சம் நேரம் பொறுத்து ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை லைட்டாக தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கிறேன். இப்போ மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வெந்துகிட்டே வருது. இப்போ இந்த டைமில் நான் வந்து வஞ்சர மீன் கருவாடை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், வஞ்சர கருவாடை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வேகணும். இப்போ வந்து நான் மொச்சக்கொட்டை வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மொச்சக்கொட்டை வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணி உருளைக்கிழங்கு முருங்கைக்காவை நல்லா வேக வச்சுப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டு பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நல்லா உருளைக்கிழங்கையும் முருங்கைக்காவையும் வேக வச்சுப்போம் மூடி போட்டு விட்டு. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கொதி வந்து ஒரு 2-3 கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா குழம்பு ரெடி ஆகிடும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், மொச்சக்கொட்டை போட்டு வஞ்சர மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் கருவாட்டு குழம்பு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.